ஆ ஆர்த்தி, இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கு, வெயில் கம்மியாக இருக்கு.
சூப்பர்.
நேற்று துணியெல்லாம் துவைச்சிட்டோம். பேக்கிங்லாம் பண்ணிட்டியா?
ஆமாம், எல்லாம் முடிஞ்சது. இன்னைக்கு ரூம் ஷிஃப்டிங்கு.
ம்
ஸோ எல்லாமே பேக் பண்ணியாச்சு. நல்லது, நேற்று துணி துவைச்சது.
ம்
ஸோ ரூம் எப்படி இருந்தது நீங்கள் சொல்லுங்கள்.
ரூம் நல்லா இருந்தது, ஸ்டே நல்லா இருந்தது. என்ன ஒரே ப்ராப்ளம், இங்கே மெட்ரோ ஸ்டேஷன் அதெல்லாம் இல்லை. பஸ் ஸ்டாப் இருக்குது, ஆனால் பஸ் ஸ்டாப்பு பஸ்ஸெல்லாம் ஃப்ரீக்வன்சி ரொம்ப கம்மி. ஸோ அது ஒன்று தான் ப்ராப்ளம், டிரான்ஸ்போர்ட்டு. இப்போ போகிற ஹோட்டல் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அது ட்ராவலிங்க்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இங்கே இருக்கும்போது நாங்கள் கிராப் புக் பண்ணி தான் போயிட்டுருந்தோம். ஆனால் அதெல்லாம் பார்த்தா டாக்ஸி.
பஸ்ஸும் போனோம், பஸ்ஸும் இருந்தது. ஆனால் அதான் ஃப்ரீக்குவன்சி கம்மி, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது.
ம்
2 டேஸ் ஆக்சுவலாக பயங்கர ஹீட்டு. இன்னிலேருந்து தான் ரெயின் வரும், ஸ்ட்ராம் வரும்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ வெதர் சேஞ்ச் ஆகுது. ஸோ இன்னுமே நல்லா தான் இருக்கும்.
ம் அந்த ஹோட்டல் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எங்கம்மா போகிறோம்?
இப்போ எங்கே போகிறோன்னா ரூம் வெக்கேட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இங்கே வந்து 3 டேஸ் ஆச்சு. பக்கத்துலேயே ஒரு புத்தர் இருக்காரு, சின்ன டெம்பிள் அது. சரி, அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். சரி, நடந்தே போய் பார்த்துட்டு.
ஹோட்டலை விட்டு இறங்கின உடனேயே இந்த 7-Eleven shop இருக்குது. இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் எல்லாமே கிடைக்குது. ஃபுட் ஐட்டம்ஸ்லேருந்து உங்களுக்கு மெடிக்கல் மாத்திரை மருந்து எல்லாமே நம்ம ஊர் சூப்பர் ஸ்டோர் மாதிரி, சூப்பர் மார்க்கெட் மாதிரி எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ ஃபுட் ஐட்டம்ஸ் மெயின்லி இருக்குது. இப்போ பர்கர், பீஸா எல்லாம் இருக்குது. நம்ம வேணும்னா எந்த ஐட்டம் வேணுமோ அதை எடுத்து கொடுத்தா ஹீட் பண்ணி கொடுக்கணும்னா ஹீட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ இங்கே ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து சில்லுன்னு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரெடி பண்ணியும் கொடுக்குறாங்க.